ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சாட்சோருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாக்கியம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விசாகான்விதம் ச. வாஞ்சா கல்பதர்பஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேச்ச கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்தகாஞ்சன கபராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. இன்னைக்கு ஆழ்வார்கள் பாசுரங்கள்ல திவ்ய நாலாயிரம் திவ்ய பிரபந்த அமிர்தத்துல இன்னைக்கு திருப்பாணாழ்வார் ரோஹிணி நட்சத்திரத்துல துவிதிய திதியில தோன்றியவர். சொந்த ஊரு உறையூர். திருப்பாணாழ்வார் அவர் வந்து எம்பெருமானின் ஸ்ரீவத்சத்தின் அம்சமாக உறையூரில் உள்ள ஒரு செந்நெற்களனியில் நெற்கதிர்களிடையே அவதரித்த குழந்தையை பாணர் குலத்தைச் சேர்ந்த ஒருவர் எடுத்து வளர்த்து வந்தார். நெற்களஞ்சியத்துக்கு இடையில பகவான் கிடைச்சிருக்கிறார். பகவானுடைய அம்சாவதாரம். அவருடைய கிருஷ்ணருடைய மார்புல ஒரு ஸ்ரீவத்சம்ங்கிற ஒரு மச்சம் மறு குறி இருக்கும். அது வேற யாருக்கும் கிடையாது, கிருஷ்ணருடைய தனி அடையாளம். மகாலட்சுமி எப்படி வே பெருமாளுடைய பகவானுடைய மார்பு மார்புல குடியேறி இருக்கிறாங்களோ அது போல பிரம்மா எப்படி பகவானுடைய நாபி கமலத்துல இருக்கிற தொப்புள் கொடியில இருக்கிற தாமரையில பிரம்மா தோன்றின மாதிரி இவங்கெல்லாம் தோன்றினவர்கள். ஆனா கிருஷ்ணருடைய மார்பில் இருக்கிற அந்த ஸ்ரீவத்ச குறி மட்டும் தோன்றலை, அது கிருஷ்ணருடைய இருக்குது. இவங்கெல்லாம் குடியேறினவங்க. பகவான் விருப்பப்படி பகவான் எடுத்து மார்பில் வச்சுக்கிட்டார் மகாலட்சுமியை. அதே மாதிரி அவருடைய நாபியிலிருந்து கமலத்துல பிரம்மா தோன்றது பகவானே ஏற்பாடு பண்ணது. ஆனா இது வந்து பகவானுடைய சேர்ந்து இருக்கிறது இந்த ஸ்ரீவத்சக்குடி. அதனுடைய அம்சமா பூமிக்கு வந்தவர் திருப்பாணாழ்வார். அது பாணன் குலத்தை சேர்ந்த ஒருத்தர் எடுத்து வளர்த்ததுன்னா, பாணன்னா இந்த இசையமைச்சு பாடுறவங்க.
அந்த குலத்தை சேர்ந்தவங்க. அவர் வ வயக்காட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நெற்கதிர்களுக்கு இடையில கிடைச்சிருக்கிறார். எம்பெருமானின் ஸ்ரீவத்சத்தின் அம்சமாக உறையூரில் உள்ள ஒரு செந்நெற்களனியில் நெற்கதிர்களிடையே அவதரித்த குழந்தையை பாணர் குலத்தைச் சேர்ந்த ஒருவர் எடுத்து வளர்த்து வந்தார். அவ்வாறு வளர்த்தவர் பாணர் குலத்திற்கேற்ப பண் என்னும் இசைக்கருவியை இசைத்து பாடல் புனைந்து அரங்கனை துதித்துக் கொண்டிருந்தார். தாழ்ந்த குலத்தோர் கோயிலுக்குள் அனுமதிக்கப்படுவதில்லை. ஆதலால் அவர் தினமும் காவிரி கரையில் நின்று கொண்டு கோயில் முன் வாயிலை நோக்கி பண்ணிசைத்து பாடி இன்புற்று மகிழ்ந்து வந்தார். ஒரு நாள் பாணர் அவ்வாறு தம்மை மறந்து பாடிக்கொண்டிருந்த பொழுது காவிரியில் பெருமாளுக்கு தீர்த்தம் எடுக்க வந்த லோகா சங்கரர் என்ற முனிவர் இவரது தாழ்ந்த குலத்தை எண்ணி தள்ளி நிற்கும்படி கைதட்டி கூறினார். மெய்மறந்த நிலையில் பண்ணிசைத்துக் கொண்டிருந்த பாணர் பலமுறை அவர் கைதட்டியும் நகராததை கண்ட முனிவர் ஒரு கல்லை எடுத்து வீச அது பாணரின் நெற்றியில் பட்டு ரத்தம் கொட்டியது. அதனால் தன்னிலைக்கு வந்த பாணர் தாம் தவறு செய்ததை உணர்ந்து நகர்ந்து வழிவிட்டார். தண்ணீர் குடத்துடன் அரங்கன் திருமாளிகை அடைந்த லோக சாரங்கர் அரங்கன் நெற்றியில் காயம் ஏற்பட்டு உதிரம் கசிவதைக் கண்டு செய்வதறியாது மயக்கம் அடைந்தார். அன்று இரவு லோகசாரங்கர் கனவில் வந்த அரங்கன், உம்மை போலவே பாணனும் நம் மீது பக்தி கொண்டு எம்மை தொழுகின்றான். அவனை நோகடித்து நோகடித்தது உமது தவறு. நாளை காலை நீரே சென்று பாணனை உமது தோளில் ஏற்றி எம்மிடம் கூட்டி வாரும் என்று கட்டளையிட்டார். அதனை சிரமேற்கொண்டு லோகசாரங்கர் பாணரிடம் சென்று தம்மை மன்னிக்கும்படி கேட்டு பெருமான் ஆணை என கூறி பாணரை தனது தோளில் ஏற்றி எம்பெருமான் சன்னதிக்கு அழைத்து சென்றார். தமது வாழ்வில் அரங்கனை முதன் முதலியாக முதன்முறையாக கண்ட பாணர் பெருமாளின் கண், செவி, இதழ், கால், கைகள், குந்தி, மேலாடை போன்றவற்றின் பேரழகில் ஈடுபட்டு அமலனாதிபிரான் என தொடங்கும் பத்து பாசுரங்களால் அரங்கனை பாடி அனைவரும் பார்த்திருக்கும் பொழுதே அரங்கனது திருவடிகளில் புகுந்து மறைந்தார். பெருமாளுக்கு பன்னிசைத்து பாமாலை சூட்டிய பாணர் திருப்பாணாழ்வார் என்று பெயர் பெற்றார். ஆண்டாளை போன்றே இவரும் அரங்கன் திருவடியில் புகுந்தார். மேலும் பதினோரு பாசுரங்கள் மட்டும் பாடி ஆழ்வார் என பெயர் பெற்ற மதுரகவியார் போல் இவரும் பத்து பாசுரங்கள் பாடி திருப்பாணாழ்வார் என்று பெயர் பெற்றார். இவரால் பாடப்பெற்ற திருத்தலங்கள் திருவரங்கம், திருவரங்கம், திருவேங்கடம், திருப்பரமபதம் ஆகிய திவ்ய தேசங்கள். உம்பர் தொழுமை ஞான துறையூரான் வாழியே, ரோகிணி நாள் கார்த்திகையில் உதித்த வள்ளல் வாழியே, வம்பவிழ்ந்தார் முனிதோளில் வந்த பிரான் வாழியே, மலர் கண்ணனை வேறொன்றில் வையாதான் வாழியே, அம்புவியில் மதிலரங்கம் புகுந்தான் வாழியே. அமலனாதிபிரான் பத்தும் அருளினான் வாழியே. செம்பொன்னடி முடியளவும் சேவிப்போன் வாழியே. திருப்பாணன் பொற்பதங்கள் ஜெகத்தலத்தில் வாழியே. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். அமலனாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர் கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதியில் அரங்கத்தம்மான் திருக்கமலப்பாதம் வந்து என் கண்ணினுள்ளே ஒக்கின்றதே. அமலன் ஆதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர் கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலப்பாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்கின்றதே. பகவானுடைய வர்ணனைய, அதாவது அவருடைய தன்மைய பகவானை பார்க்கிறோம். நம்ம சராசரியா ஜீவர்கள் பகவானுடைய அம்சமா இருந்தாலும் ஜீவர்களுடைய சொந்த அபிப்பிராயம், சொந்த ஆசாபாசங்களுக்கு பகவான் வழிவிட்டு அவங்கள விளையாட பூமிக்கு அனுப்பி விட்டுட்டாரு. இருந்தாலும் அவன் அவனுடைய சுதந்திரத்தை, ஜீவனுடைய சுதந்திரத்தை தடுக்காம கெடுக்காம அவனுக்கு பூரண அனுகிரகம் பண்ணி அவனுடைய சுதந்திரத்தை அவன் சௌகரியமா அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுத்த அதே பகவான் அதே சுதந்திரமாவே அவன் சுவாதீனமாவே தன்னை அவன் நேசிக்கணும் அப்படிங்கிற விருப்பமும் பகவானுக்கு இருக்கு. அதை அவர் கட்டாயப்படுத்தலை. உண்மையான அன்பு நான் உங்க மேல வச்சிருந்தேன்னா நீங்க கட்டாயமா பதிலுக்கு என் மேல அன்பு காட்டணும்னு நான் நிர்பந்திக்க கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது. அதுக்கு பேர் தான் உண்மையான அன்பு. அந்த அன்பு இறைவனை தவிர வேற யாராலையும் வைக்க முடியாது. அதுவும் கிருஷ்ணர் பகவானை தவிர வேற யாரும் வைக்க மாட்டாங்க. எந்த தெய்வங்களா இருந்தாலும் சரி, ஆசிரியர்களா இருந்தாலும் சரி, மாணவர்களா இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட ஆச்சாரியன் மேல மாணவன் வச்சிருக்கிற பற்றும், மாணவன் மேல ஆசிரியன் வச்சிருக்கிற பற்றும். ஆசிரியர்னா பள்ளிக்கூடத்துல உங்க வாத்தியாரையும் உங்களையும் சொல்லலைன்னா, இதெல்லாம் ஏட்டு படிப்புக்கு சொல்லித்தர்றது, மொழியை கற்றுக் கொடுக்குறவன எல்லாம் ஆசிரியர்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. சொல்லலாம், வாத்தியார் தான். அப்படி பார்த்தா சாப்பிட கொள்ளி சொல்லி கொடுத்தவன், உடுத்த சொல்லி கொடுத்தவங்கன்னு பலர் இருக்காங்க. இன்னைக்கு தன்னைத்தானே கூட அலங்கரிக்க தெரியாம சம்பளத்துக்கு யாருக்கிட்டையாவது போய் சம்பளம் கொடுத்து தன்னை அலங்கரிக்கிறதுக்கு போய் கடையெல்லாம் நிறைய வந்துருச்சுல்ல. தன்னோட தன்னுடைய தேகத்தையும் தன்னுடைய முகத்தையும் தன்னுடைய முடியவும் சிகையவும் அலங்கரிக்கிறது கூட தனக்கே தெரியாம இருக்கிற அளவுக்கு இப்போ தனித்தனி தொழிலா வந்துருச்சு. இதுல உடலை உடலை பார்க்கறதுக்கே வேற ஒருத்தன் உதவியை நாடும்போது உள்ளத்தை பார்க்கறதுக்கு யார் உதவியை நாட? அதுக்கும் கூலிக்கு ஆள் வேணும். ஆக அன்புங்கிறது தூய்மையான அன்பு. அது உங்க மேல இருந்துச்சுன்னா நான் நீங்க பதிலுக்கு என் மேல அன்பு காட்டித்தான் ஆகணும்னு கட்டாயப்படுத்த மாட்டேன். அதே சமயத்துல எப்படி வேணாலும் போகட்டும்னு கைவிடவும் முடியாது. அதுக்கு பேர் அன்பாகாதுல்ல. அப்போ கைவிடவும் முடியாம தம் மேல அன்பு காட்டவும் அவங்களை நிர்பந்திக்காம உண்மையான அன்பையே உனக்கு நான் கொடுத்து நீ ஒரு நாள் அந்த உண்மையான அன்பை உணர்ந்து என் மேல பிரியமாகிறதுக்கான பாடத்தையும் நடத்திக்கிட்டே இருக்கிறதுனா பகவானுடைய மனசு எப்படிப்பட்டது? அதான் அமலன் ஆதிபிரான். அமலன்னா இந்த குணம் தன்மை பகவான் கிருஷ்ணரை தவிர வேற யார்ட்டையும் இருக்காது. புரியுதா? எந்த தெய்வங்கள்ட்டையும் கிடையாது. நம்ம மா ஆச்சாரியர்கள் கூட குருமார்கள் கூட அவரவர் சீடர்கள் வேற எந்த ஒரு ஆச்சாரியன்ட்டையாவது போனா அவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தம் வரும். உங்ககிட்ட படிச்சவன் நீ சொல்லி கொடுக்குற உன் மாணவன் அவன் உன்கிட்ட படிக்கல வேற இடத்துக்கு போயிட்டான்னா உனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்காதா? நம்ம சரியா சொல்லி கொடுக்கலையோ, இல்ல கடுமையா நடத்திட்டோமோ, இல்ல நம்ம சொல்றது அவனுக்கு புரியலையோ, அவன் குணம் அறிஞ்சு நேரம் அறிஞ்சு நம்ம சொல்லி கொடுக்கலையோன்னு வருத்தம் வராதா? அந்த மாதிரி எல்லாருக்கும் வரும். ஆனா பகவான்கிட்ட அப்படி கிடையாது. அவரு நான் சரியா சொல்லி கொடுக்கலன்னு வருத்தப்படவும் மாட்டாரு. நான் சரியாத்தான் சொல்லி கொடுத்தேன், அவன் போனா போய் தொலை நான் பொண்ணு விடவும் மாட்டாரு. அவரோட அன்பு எப்பவும் மாறாததா இருக்கும். அதனாலதான் அவர் அமலன் ஆதிபிரான், முதல் தெய்வம் அமலன் ஆதிபிரான். அடியார்க்கு என்னை ஆட்படுத்த.
அடியவர்களுக்கு அடியவனா என்னை ஆட்படுத்த எவ்வளவு பணிவா சொல்றார். அமலனாதிபிரான் அவனுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்யறதுக்கு என்னை நியமிக்க, அதுக்கு அவன் பண்ண தந்திரம் என்னது? ஜீவர்களை காப்பாத்துறதுக்கு பகவான் எப்படி பண்றாருங்கிறது முதல்ல பேசணும். இப்படியெல்லாம் அன்பு காட்டுறாரு அவர். திருப்பாணாழ்வார் என்ன சொல்றாரு? என்ன அவனுடைய அமலனாதிபிரான் அவனுடைய பகவானுடைய அடியவர்களுக்கு என்னை தொண்டு செய்ய நியமிக்கிற அந்த குணத்துக்கு எனக்கு ஒரு கைங்கரியம் கொடுக்கிறார். நான் எப்படிப்பட்டவனா இருந்தா பகவானுடைய அடியார்களுக்கு நான் தொண்டு செய்யறதுக்கு அவங்க என்னை ஏத்துக்கணும் இல்லையா? நான் சொல்றேன், உங்களுக்கு பணிவோடையும் உங்க மேல பாசமும் இல்லை அப்படின்னா நான் தான் அதிகாரிங்கிறதுல பேசினா நீங்க எப்படி என்னோட அன்பை ஏத்துக்குவீங்க? அன்பை ஏத்துக்கிறதுக்கு கட்டாயப்படுத்த முடியாது. ஆனா நான் பணிவோடையும் பிரியத்தோடையும் இருந்தா ஒரு நாள் உனக்கு என் மேல மரியாதையும் அன்பும் பிரியமும் வந்துடும். அப்படி வர்ற மாதிரி நான் நடந்துக்கணும். அடியார்களுக்கு என்னை ஆட்படுத்த விமலன் யார்? எந்த குற்றமும் இல்லாதவன், எந்த உள்நோக்கமும் இல்லாதவன், அவன் தான் விமலன். எந்த செயலையும் கட்டாயப்படுத்தாம நம்ம சுதந்திரமா சுவாதீனமாவே அந்த செயலை செய்யற மாதிரியான ஏற்பாடு பண்றவன், தந்திரமா நம்மளை ஏமாத்தல, அவன் தான் விமலன். அவன் யாரு? அமலன் விமலன். அவன் யாருன்னா விண்ணவர் கோன். யாருக்கு அரசன்? தேவர்களுக்கெல்லாம் தலைவன். அதான் விண்ணவர் கோன். விரையார் பொழில் வேங்கடம். இங்க எழில் சூழ்ந்த எல்லா உயிர்களும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இறை உணர்வோடையும் சுதந்திரமாகவும் தன்னுடைய சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி தனக்குத்தானே ஆபத்து உண்டு பண்ணாத அப்படி ஒரு இடம் இருக்குதுன்னா அது எழில் எழில் நிறைந்த வேங்கடமலை. அந்த வேங்கடமலையில இருக்கிறவன் வேங்கடவன். யாரு? கிருஷ்ணன். பூமியில அந்த வேங்கடன் நிமலன், நின்மலன், நீதிவானவன். நிமலன், நின்மலன், நீதிவானவன். நீள் மதில் அரங்கத்தம்மா, நீண்ட சுவர்களை கொண்ட பெரிய மதில். மலையில இருக்கிற வேங்கடவனுக்கு சின்ன கோயில் தான், அங்க எழிலோட இருக்கிறான். அவன அவன்தான் இங்க நிமலன்னா அன்பு காட்டுறதுலையும் அந்த அன்பை அனுபவிச்சு அவன் மெய் மறந்து அவனுடைய அன்புலேயே அவன் திளைக்கிறதும், அவனுடைய அன்புல அவன் திளைக்கும் போது தன்னுடைய வைபவத்தை அவன் அனுபவிச்சு ஜீவன் தன்னுடைய பகவானுடைய வைபவத்தை, பகவானுடைய பெருமையை, புகழ அவன் அனுபவிச்சு தன்னிலை இழக்கிற அந்த நிலையில கூட அவனுடைய நிலைக்கு, வாழும் நிலைக்கு, அது பௌதிக உலகமா இருந்தாலும் சரி, ஆன்மீக உலகமா இருந்தாலும் சரி, எந்த இடத்துலையும் அவன் நான் என்னுடைய இழந்துட்டனே அப்படிங்கிற ஒரு நிலைக்கு ஆளாகாம, இப்போ ஒருத்தர் மேல பைத்தியமா பிரியமா அவன் மேல இருந்தேன்னா அது நம்ம அன்பெல்லாம் வந்து இவ்வளவு நேரம் அன்பு செலுத்தி என்னுடைய சொந்த நான் இழந்துட்டேன்னா, என்னுடைய சொந்த குணத்தை நான் மறந்துட்டு இழந்துட்டு என்னுடைய நலத்தை பற்றி அக்கறை இல்லை உனக்கு. இப்போ உதாரணத்துக்கு உனக்கு ஒரு பண்டம் சாப்பிட ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், தயார் பண்ணி, அதை நீங்க சாப்பிடுறீங்க. எனக்கு பசியோட பசிக்கிற எனக்கு உணவு இல்லாத அளவுக்கு நான் நடந்துக்கிட்டேன், உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன் அப்படின்னா நான் அன்பு செலுத்துறதுல நான் எனக்குள்ளதை நான் இழந்துட்டேன்ல. அந்த மாதிரி எல்லாம் ஆக்க விடாம அந்த மாதிரி தன்னுடைய பக்தன் அவன் பகவான் மேல இருக்கிற பிரியத்தினால அவனுக்குரிய அவனுடைய ஐஸ்வர்யத்தை, அவனுடைய சுகத்தை, அவனுடைய நலத்தை அவன் மெய்மறந்த நிலையில கூட அந்த மெய்யை மா மெய்க்கு எந்த இடையூறும் இல்லாம பாத்துக்கிறவன் அவன் தான் நிலம் நிமலன். அமலன், விமலன், நிமலன் அப்படிங்கிறதுல புரியுதா? இந்த தன்மையெல்லாம் பகவான்கிட்ட மட்டும்தான். அதுவும் நின்மலன். இந்த குணம் எப்பவுமே நாம எப்படி நடந்துக்கிட்டாலும் மாறவே மாறாது பகவானுக்கு. நீதிவானவன், எப்பவும் நீதியானவன். அன்புல நீதி இருக்கு, நட்புல ஒரு கற்பு இருக்கிற மாதிரி. அவ யாரு? நீளமான மதில் அரங்கம் உள்ள அரங்கத்து பகவான் ராமச்சந்திரன். பகவான் பட்டாபிஷேகம் முடிஞ்ச உடனே விபீஷணனுக்கு தன்னுடைய பரிசா பிரியத்தோட தன்னுடைய குலதெய்வத்தையே விமானத்தையே கொடுத்துட்டார், ரங்க விமானத்தை ஸ்ரீராமர்.
அவன் கொண்டு வந்து கொண்டு போறத, அவன் ஊருக்கு கொண்டு போறத நம்ம ஆளுங்க தந்திரமா, இவன் பகவான் அப்படித்தான் கொடுப்பாரு, அவன் நிமலன் விமலன் நின்மலன், அவன் அப்படித்தான் கொடுப்பான். இவன் கொண்டு போயிட்டான்னா இவன் மட்டும்தான் அந்த தகுதிக்குரியவன், இவன் வாரிசுகள் எப்படி இருக்கும், அதை நம்ப தயாரா இல்லை நம்ம ஆளுங்க. பார்த்தாங்க எல்லாரும் சேர்ந்து விநாயகரை தலைமையில இருக்கும், விநாயகர் தலைமையில திட்டம் போட்டு அதை காவிரிக்கு நடுவுல இருக்க வச்சுட்டாங்க. அப்படி வந்த ரங்க விமானம் தங்கிருச்சு காவிரிக்கு நடுவுல. நதிக்கு நடுவுல இருக்குதுன்னா அதுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு வேணும்ல, கைங்கரியம் பண்றதுக்கெல்லாம் ஆட்கள் வேணும்ல. எல்லாத்தையும் உருவாக்கி ஒரு ஊரையே உண்டு பண்ணிட்டாங்க. எல்லாரும் பகவான் கைங்கரியத்துக்காக குடியேறின ஊர் அது. அங்க ரங்கநாதருக்கு சேவை செய்யறதை தவிர வேற எந்த ஜீவனுமே இல்லாதவன்னா அப்ப வசிச்சான். அப்படி ஒரு ஊரு வேற உலகத்துல எங்கேயுமே கிடையாது. எல்லா ஊர்லயும் அவன் கர்மாப்படி அவன் வயிற்று பாட்டுக்கு பாடுபடுறதுக்கு பல தொழில் இருக்கும். அந்த தொழில தான் அவன் ஜீவனம் பண்ணுவான். பகவானுக்கு கைங்கரியம் பண்ணித்தான் ஜீவனம் பண்ணணும் அப்படிங்கிற நிலைமையில இருக்க மாட்டான். அப்படித்தான் எல்லா ஊருமே. ஆனா மதுரையும் ஸ்ரீரங்கமும் மீனாட்சி சொக்கநாதருக்கு கைங்கரியம் பண்ணதுக்காக மட்டுமே அங்க குடியிருந்தவங்க மக்கள். தெய்வீகத்தை தவிர வேற எந்த தொழிலுமே கிடையாது அங்க. அவன் நகை செய்யறவனா இருந்தாலும் சரி, கல் உடைக்கிறவனா இருந்தாலும் சரி, அது பக்திக்காக பக்தி தொண்டா தான் இருக்கும். புரியுதா? பொண்ணை தட்டுறவனா இருந்தாலும் சரி, மண்ணை தட்டுறவனா இருந்தாலும் சரி, எல்லாவனுமே அங்க குடியிருக்கிறதெல்லாம் கோயிலுக்காக தான் குடியிருந்தாங்க, கோயில் கைங்கரியத்துக்காக. அப்படித்தான் வாழ்ந்தாங்கப்பா. இன்னைக்கு அந்த ஊர் வள வேற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியுது. புரியுதா? அந்த ஊர்ல நதிக்கு நடுவுல இருந்த அந்த ரங்க விமானத்தை சுத்தி பெரிய அரங்கம், மதில் மதில் சுவர்களை எழுப்பி அரங்கத்தை பாதுகாக்கிறதுக்காக கட்டியிருக்காங்க. அது ஒரு தனி அடையாளமா சொல்ற, முக்கியமான அடையாளம். ஒருத்தருக்கு உங்கிட்ட இப்பெல்லாம் நமக்கு சுய அடையாள அட்டை அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க.
அரசாங்கம் ஒரு தனி மனிதனுக்கு பேரை நம்புறது இல்லை, அவன் தாய் தகப்பனை நம்பலை, அவன் மொழியை நம்பலை, அவன் ஊரை நம்பலை, அவனுக்கு அவன் பிறக்கிறதுக்கு காரணமா இருந்த அந்த தாதியையும் டாக்டரையும் மருத்துவச்சியும் நம்பலை, நகராட்சியில பதிவு பண்ணதை நம்பலை, எதையுமே நம்பலை. அவனுக்குன்னு ஒரு அடையாளம் வேற ஏதாவது இருக்கும். மூக்கு எப்படி இருக்கு, கண் எப்படி இருக்கு, காது எப்படி இருக்கு, அதுல தழும்பு இருக்குதா, மரு இருக்குதா அப்படிங்கிற ஒரு தனி அடையாளம் உனக்கு வேணும்னு சொல்லி தனி அடையாளத்தை, உன் உடல்ல இருக்கக்கூடிய அடையாளத்தை வச்சு ஒரு அடையாள அட்டையை கொடுக்குறாங்க. இப்போ தனி அடையாளம் இருக்குல்ல, இது இப்பன்னு இல்ல, காலங்காலமா உண்டு. ஆரம்பத்துல இந்த உடல் சார்ந்த அடையாளம் தான் முதல் அடையாளமா இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஊரு, மொழி, ஆத்தா அப்பே, படிப்பு, சொத்து, தொழில் எல்லா அடையாளமும் அப்புறம்தான். ஆனா மாற்றிக்கொள்ள முடியாத பிறவி அடையாளம் எது? உடல்ல இருக்கக்கூடிய விஷயங்கள். அந்த ஸ்ரீவத்ச குறியினுடைய அம்சமா பிறந்தவர் இல்லையா? அதனால பகவானையும் நல்லா அடையாளப்படுத்துறார். எப்படி அடையாளப்படுத்துறாரு? அவன் எங்க இருக்கிறான்னா அவன் ஊரை அடையாளப்படுத்துறார். நீள்மதில் அரங்கன்கிறார். அந்த மாதிரி பெரும் மதில் சுவர்கள் உள்ள கோவிலும் வேற எங்கேயும் கிடையாது. ரங்கநாதரை இப்ப பிருந்தாவனத்திலையும் வச்சிருக்கிறாங்க. ரங்கநாதர் கோயில் பிருந்தாவனத்திலையும் கட்டி இருக்கிறாங்க. அதுவும் நீளமான மதில் அரங்கங்களை கொண்டதுதான். புரியுதா? அதை ஒரு தனி அடையாளமா இவர் சொல்றார். நீள்மதில் அரங்கன் அந்த எம்மான், என் தந்தை, என் தாய், என் என் அம்மான், அவன் என்ன சொன்னா அவருடைய திருக்கமல பாதம் வந்து அவருடைய பாதத்தின் அழகு முதல்ல இவர் கண்ணுல பட்டது, பாதத்தோட அழகு இவர் கண்ணுக்குள்ள பூந்து உள்ள உட்காந்துருச்சு. நல்லா கால் பதிச்சுட்டாரு இதயத்துல. அமலனாதிபிரான் அடியார்க்கு என்னை ஏற்படுத்த விமலன் விண்ணவர் கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்கின்றதே. முதல்ல பகவானுடைய பாதம், அவருடைய மலர் பாதம், நமது குருவினுடைய திருவடி நமது நெஞ்சில கண் வழியாக, கண்ணுங்கிற அந்த புலன் வழியாக உடலுக்குள்ள இருக்கக்கூடிய மனதுக்கு இதயத்துல போய் பதிஞ்சிருச்சுன்னா தான் நம்மளால அடியார்களுக்கு தொண்டு செய்ய முடியும்.
இதுதான் உண்மை. பகவான் திருவடி சம்பந்தம் இல்லாம உன்னால பகவானுடைய அடியவர்களுக்கு தொண்டு செய்ய முடியாது. தூய்மையற்ற நிலையில உலகியல் களங்கங்களோட உன்னோட குருவுக்கு நீ சேவை செய்ய முடியாது. உனக்கு குரு இல்ல, பகவானுடைய வைபவத்துல கலந்துகிட்டு இருக்கிற எல்லா வைணவ அடியார்களுக்கும் சும்மா முன்னால போய் நின்றுட்டு அடியேன் அடியேன்னு சொல்லிக்கிட்டு அடியேன். பகவான் திருவடி ஒரு நெஞ்சில இருக்கணும். மூச்சு எப்படியோ, உயிர் எப்படி இந்த உடல்ல தங்கி இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த அமலனாதிபிரானுடைய திருவடி சம்பந்தப்பட்டவர்களுடைய தொண்டுக்கு நாம போகணும்னா பகவானுடைய பாத கமலம் நம்ம கண் வழியா உள்ள போய் உடம்புல உட்கார்ந்துருக்கணும். அவனுக்கு நான் பகவானுக்கு அடியார்களுக்கு நான் தொண்டாற்றுவதற்காகவே பகவான் அவன் திருவடியே என் அவனுடைய பாத கமலத்தை எனக்கு என் கண்ணுக்குள்ள போ கொண்டு வந்து பதிய வச்சுட்டான். எதுக்காக? என்ன தகுதி உள்ளவனாக்குறதுக்கு. என்ன தகுதி? பக்தர்களுக்கு அடியார்களுக்கு தொண்டு செய்யறது தகுதி உள்ளவனாக்குறதுக்கு பகவான் அவன் திருப்பாத கமலத்தை என்னுள் பதிய வைத்து விட்டான் அப்படின்னு பாதத்தை வர்ணிக்கிறார். பாதத்துல தன்னை ஈடுபடுத்துறதுக்கு தன்னை ஈடுபடுத்துறதுக்காகவே பாத கமலங்கள்ல பக்தியிலோ பக்தியோட தன்னை ஈடுபடுத்துறது, நம்மை ஈடுபடுத்துவதற்காகவே பகவான் ஏற்பாடு ஸ்ரீவட்சமான தன்னுடைய அம்சத்துல ஒருத்தனை அனுப்பி அவன் பக்தி பண்ண வைக்கிறதோட அந்த தன்மையை சொல்லி கொடுக்கிறாரு பகவான். இதே மாதிரி நீ செய்யின்னு உன்னை கட்டாயப்படுத்தல. அப்படி வாழ்ற அந்த இப்படி அவரே வந்து வாழ்ந்து காட்டுறதுல தான் ஜீவன் பகவானை விட்டு ரொம்ப தூரம் வந்து பல்வேறு நினைவுக்கு எட்டாத காலம்தான். நினைவுகளால எவ்வளவு காலமாச்சுன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. பகவானை விட்டு நினைவு கெட்டாத தொலை தூரத்துக்கு வந்துட்டோம். ஆனா நினைவால அவரை தொட முடியாதபடி என்னைக்குமே ஆனது கிடையாது. காலம்தான் வெகு தொலைவுக்கு வந்திருக்கு. எவ்வளவு தொலைவு, நினைவு எவ்வளவு காலம் அப்படிங்கிறத நினைவால கண்டுபிடிக்கவே முடியாது. அதே நினைவால எப்ப வேணாலும் பகவானை தொட்டுடலாம். பக்கத்திலேயே, பக்கத்துலன்னு சொல்லவே கூடாது, உனக்குள்ளேயே, உன் கையில இருந்து உன் கையால உன் முகத்தை தடவுறதுக்கு கண்களை தொட்டு தீபத்தை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிறோம். உன் கைக்கும் தீபத்துக்கும் கண்ணுக்கும் எவ்வளவு தூரம் இருக்கு? இதை விட அருகாமையில் இருக்கிறார் பகவான். இப்ப ஆர்த்தி எடுக்கிறோம்னா கையை நீட்டி கற்பூரத்தை எடுத்து கண்ணுல ஒத்திக்கிறோம். என்ன கற்பூரத்தை அவர் காட்டுறாரு, பிரா பூசாரி காட்டுறாரு. கற்பூரம் அங்க இருக்கு, கை இங்க இருக்கு. கையில இருந்து அதை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிறதுக்கு மூணுக்குமே இடைவெளி அதிகமா இருக்கு, நேரமும் ஆகுது. இதை விட அருகாமையில இருக்கிறார் பகவான். எப்படி புரியுதா? அவ்வளவு சுலபமா தொட முடிஞ்ச அளவுல பக்கத்துல இருக்கிறார். ஆனா நினைவு கெட்டாத காலம் தொட்டு நாம அவரை விட்டு ரொம்ப தூரம் வந்திருக்கோம். பல்வேறு சரீரங்கள்ல பயணம் பண்ணி முதல்ல பகவானுடைய பாத கமலங்கள் நம்ம இதயத்துல படிஞ்சதுன்னா ஆச்சாரியனுடைய பக்தர்களுக்கு தொண்டு செய்யற பாக்கியம் கிடைக்கும். அப்படி ஒரு தகுதிக்கு ஆளாக்குறதுக்காக பகவான் அவனுடைய பாத முத்திரையை என்னுள் பதிய வைத்து விட்டார். இது முதல் பாசனத்துல இருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அற்புதம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.